ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பாண்டியன் ஸ்டோரோட ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஆல்ரெடி வந்து அரசி கேஸ் வாபஸ் வாங்கினதுலேயே எல்லாருமே ஆடி போயிருக்காங்க. அதுக்கும் மேலே பெரிய சம்பவம் ஒன்று நடந்துருச்சு. குமார் வந்து என்னை மன்னிச்சுடு அரசின்னு சொல்லிட்டு அரசியோட கால்லேயே வந்து கோர்ட்டுக்கு வெளியில் வந்து விழுந்துட்டாரு. இதை பார்த்துட்டு மொத்த குடும்பமும் வந்து ஷாக் ஆயிட்டாங்க. குமாரோட அப்பா வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆயிட்டாரு. எந்த அப்பா தான் வந்து இவ்வளோ கூட்டத்துக்கு நடுவில் தன் பையன் வந்து ஒரு பொண்ணோட காலில் விழுறதை வந்து தாங்கிப்பார்? அவருக்கு வந்து செம்மையாக கோபம் ஆயிடுச்சு. ஆனால் அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ஸ்டக்காகி நின்றுட்டாங்க. அரசிக்கும் ஒன்றுமே புரியல. இதுலேருந்து வந்து குமார் வந்து உண்மையிலேயே திருந்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் குடும்பத்தில் எல்லாருமே வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக கண்டிப்பாக அமையும். முன்னாடி வந்து குமாரை பார்த்தோன்னே எல்லாரும் சண்டைக்கு போகிற மாதிரி இனிமே வந்து குமாரை பார்த்தோன்னே சண்டை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் தோணாது. குமார் மேலே எல்லாருக்குமே ஒரு நல்ல அபிப்பிராயம் வர்றதுக்கு நிறையவே வந்து சான்ஸ் இருக்குது. அடுத்த சீனில் வந்து பாண்டியனோட அக்கா வராங்க. இந்த மாதிரி சதீஷுக்கும் அரசிக்கும் மறுபடியும் கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நினைக்கிறேன், நீ என்ன நினைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு முன்ன மாதிரி எடுத்தோடனே சரி அப்படின்னு சொல்லாமல் இந்த விஷயத்தில் நான் எதுவும் முடிவு பண்ண முடியாது, அரசி தான் முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து ஸ்ட்ராங்காக சொல்லிடுறாரு. அரசி எப்படியும் இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் இல்லைன்னு தான் சொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்குறேன். ஏன்னா வந்து அவங்க ஆல்ரெடியுமே அவங்களோட ரியல் ஃபேஸை காட்டிட்டாங்க. திருப்பவும் வந்து அந்த குடும்பத்தில் நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனால் நம்ம லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அரசி கண்டிப்பாக யோசிப்பாங்க. அப்படி யோசிக்கல அப்படின்னாலும் இப்போதைக்கு வந்து நமக்கு கல்யாணம் வேண்டாம் அப்படிங்கிற முடிவையாவது அவங்க தெளிவாக எடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். குமார் வந்து திருந்தினதால அரசியும் குமாரும் வந்து ஒன்று சேர்ந்தா நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் வர எபிசோட்லலாம் கண்டிப்பாக வந்து குமார் வந்து அரசியை பார்த்து அவர் எப்படியும் அரசியை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட விருப்பத்தை சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரசியும் வந்து காலப்போக்கில் வந்து குமாரை ஏற்றுக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அடுத்தடுத்த நாள்கள் எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். டாடா.